அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம காலையில விளக்கு ஏத்துறோம். ஆனா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்மளால எந்திரிச்சு விளக்கு ஏத்த முடியல. அதற்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு நம்ம சேனல்ல இருந்து சொல்ல போகிறேன். நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம பதிவில் வரும் அனைத்து தகவல்களும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கு ஏற்றினால் நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். சரி, இந்த பிரம்ம முகூர்த்தத்துல என்னால எழுந்து விளக்கு ஏற்ற முடியல, அதிகாலையில எழுந்திருக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்காகத்தான் இந்த பதிவு தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு தர்றேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நான் தவற விட்டுட்டேன்மா, டெய்லி என்னால எந்திக்க முடியல, அதுக்கு பதிலாக நான் எந்த நேரத்துல ஏத்தணுமா என்று நீங்க கேட்கலாம். பிரம்ம முகூர்த்தம் என்பதுங்க ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு நேரம் என்றே சொல்லலாம். அதிலும் இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது ஒரு வழிபாட்டுக்கே உகந்த ஒரு மாதமாகும். இறைவனை வழிபடுவதற்கான மாதம் என்று சொன்னால் அது இந்த மார்கழி மாதம் தான். இந்த மார்கழி மாதத்துல காலையில அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணி to 6 மணி வரை நீங்கள் விளக்கேற்றினால் ரொம்பவும் ஒரு பலனுள்ளதாகவே இருக்கும். அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டவர்கள் எந்த நேரத்தில் விளக்கேற்றலாம் என்பதை தெரிந்து கொள்ள இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொன்னாலே 4:30 to 6 மணி வரையிலும் இந்த நேரத்துல நம்ம வீட்டில் அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது மிகவும் அதிர்ஷ்டமான பலன்களை நமக்கு கொடுக்கும். நம்முடைய சாஸ்திரத்தோட நம்பிக்கைங்க. எல்லாராலும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்க ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். வயதானவங்களும் சரி, இல்ல உடல்நிலை சரியில்லாதவங்களும் சரி, அதனால என்னால அதிகாலையில எழுந்திருச்சு விளக்கேற்ற முடியல என்று நீங்க சொல்லலாங்க. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல விளக்கேற்றி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில 100% நிச்சயமான நல்ல பலன் கிடைக்குங்க. ஆனா இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு இந்த நேரத்துல விளக்கு ஏற்றினாதான் தேவர்களுடைய ஆசீர்வாதமும் தெய்வங்களின் அருளும் பரிபூரணமாக கிடைப்பதாக ஐதீகம். பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு இணையாக இருப்பது எதுன்னு பாத்தீங்கன்னா சூரியன் மறையும் நேரமா இருக்கும் சந்தியா காலம். கிட்டத்தட்ட சந்தியா காலம் என்றே சொல்லலாம்ங்க. சந்தியா காலம் என்பது பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணை என்றே சொல்லலாம். இந்த சந்தியா காலம் எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை நேரமான வேளை, மாலை வேளையில் 3 மணியிலிருந்து 6 மணி வரை இந்த நேரம் இருக்குங்க. இதுல கடைசியா முடிகிற அந்த 1 மணி நேரத்தை தான் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். நான் உங்களுக்கு சொன்ன நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா 3 மணியிலிருந்து 6 மணி வரை அப்படின்னு சொன்னேன். சரி, இந்த கடைசியா முடிகிற அந்த 1 மணி நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா 5 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கிற இந்த நேரம் ரொம்பவே விசேஷமானது. இந்த 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது சாஸ்திர நியதிங்க. இதனாலதான் வெள்ளிக்கிழமைகளில் 6 மணிக்கு மேலதான் விளக்கேற்றுவாங்க.
அப்படி செய்யறதை விட 6 மணிக்குள்ளாகவே நாம விளக்கேற்றி வழிபட்டோம்னா அது ரொம்பவே நல்லது. இந்த 5லிருந்து 6 மணி தினமும் பூஜை அறையில 3 விளக்குகளை வச்சு நீங்க வழிபடுங்க சகோதரிகளே. இது உங்களுடைய வாழ்க்கையில ராஜ யோகத்தையே கொடுக்கும் என்று சொல்லலாம். திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்றேன், 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக தினமும் பூஜை அறையில 3 விளக்குகளை ஏற்றி நீங்க வழிபடுவது ராஜ யோகத்தை கட்டாயம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த சந்தியா காலத்துல வீட்டுல விளக்கு எரிந்து கொண்டிருப்பதால் அத்தனை தெய்வங்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குங்க. தினமும் மாலை வேளையில 5 மணியிலிருந்தே பூஜை அறைக்கு போயிட்டு சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம். இதனால உங்களுக்கு இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் நீங்கி நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க துவங்கும். சரி, நான் இப்ப இந்த மாதிரி விளக்கை ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா சொல்ல போற இந்த திரியை போட்டு நீங்க விளக்கு ஏத்துங்க, அது உங்களுக்கு நல்ல பலன்களை சீக்கிரமா கொண்டு வந்து தரும். அது எந்த திரினா மஞ்சள் கலர் திரியை தான் நீங்க விளக்கில் போட்டு ஏத்துங்க. மஞ்சள் கலர் திரி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற வெள்ளை திரியை மஞ்சள்ல நனைச்சி உலர வைங்க. உலர வச்சதுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு வந்து பூஜை அறையில் பயன்படுத்தலாம். நம்மளுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மகத்துவம் இருக்குங்க. இந்த மஞ்சள் நிற திரியை போட்டு விளக்கு ஏற்றும் போது துன்பங்களை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த திரிக்கு உண்டுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கவங்களும் இந்த மாதிரி மஞ்சள் திரியை போட்டு விளக்கு ஏத்துனா அவங்களுக்குமே ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. நீங்க வந்துட்டு 3 தீபம் ஏத்தலாம், இல்ல 5 தீபமும் ஏத்தலாம். ஆனா இந்த மஞ்சள் நிற திரியை பயன்படுத்தி நீங்க விளக்கேற்றி பாருங்க, வாழ்க்கையில நல்ல பலன்கள் கிடைக்கும், நல்ல மாற்றங்களும் நிகழும். காலையில வருகிற பிரம்ம முகூர்த்தமும் சரி, சந்தியா காலத்திலையும் வர இந்த நேரமும் சரி, மிக மிக விசேஷமான காலம்ங்க. அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டவர்கள் இந்த நேரத்துல விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னா, அதுவும் நான் சொன்ன அந்த நேரத்துல ஏற்றினீங்க அப்படின்னா ரொம்பவே உங்க வாழ்க்கையில பல நன்மைகளை கொண்டு வந்து தரும். இதை எல்லாமே கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பண்ணினீங்கன்னா தான் என்னுடைய நல்ல நல்ல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நான் தினம் தினமே DurgaDeviSaranam YouTube சேனலில் உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்டே இருக்கேன். அது உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் இதே மாதிரி நல்ல ஒரு பயனுள்ள தகவல்களுடன் சந்திக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.